பதினொன்றாம் இடம் குறிப்பாக லாபஸ்தானத்தில், அதுவும் குறிப்பாக உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கக்கூடிய காலம் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய இப்போ டெம்பரவரியாக வேலை செய்கிறீங்களா, உங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி நீங்கள் வெளிநாடு வெளி மாநிலம் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்களா, கண்டிப்பாக நீங்கள் வந்து அதாவது உங்களுக்கு வெளிநாடு வெளி மாநிலம் போகிறதுக்கு உண்டான யோகத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி சுக்கிரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாகனத்துக்கு அதிபதி அவர் தான். இந்த வண்டி வாகனம் எடுக்கணும் மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் பதினேழு தேதிக்குள்ளார நீங்கள் எடுக்கிறதுக்கோ மாற்றுறதுக்கோ கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. பதினேழு தேதிக்குள்ளார இது நடக்கும். கண்டிப்பாக ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியம் கொடுக்கறதுக்கு நல்ல வாய்ப்பு. ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி அப்போ உங்கள் ராசிக்கு தான் வராரு, உங்கள் ஜென்மத்துக்கு தான் வராரு. அது கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசியில் தான் இருக்கிறாரு. அப்போ உங்கள் ராசியில் இருக்கிறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு இந்த மாதம் முழுவதுமே வைகாசி மாதம் முழுவதுமே சூரிய பகவான் வந்து உங்கள் ராசியில் தான் இருப்பார். இடையில அந்த பயிற்சி அடைய மாட்டார். வைகாசி மாதத்துக்கு உண்டான அதாவது மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவதுன்றது வியாழக்கிழமை அதிகாலையில் கேட்டை நட்சத்திரம் மூணாம் பாதத்தில், அதாவது விருச்சக ராசியில் ரிஷப லக்னத்தில் புதன் பகவானுடைய திசையில் இன்றைக்கி இரநூத்தி முப்பத்தி ஏழு டிகிரியில் தான் இந்த உடைய வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் இருந்து மீன ராசி வரைக்கும், அதாவது இந்த வைகாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய செவ்வாய் பக அதாவது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரமான இன்னைக்கு மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒம்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த உடைய ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான்.
சரிங்களா? அதாவது ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் அதிபதி யாருன்னா இந்த சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இப்போ பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு, உச்சமடைஞ்சு இருக்கிறாரு. அது வந்து ஒரு அருமையான ஒரு காலகட்டம். நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பதினேழாம் தேதிக்குள்ளார உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் உங்கள் வீட்டுக்கு அதிபதி போய் உச்சம் அடைஞ்சதுனால இந்த பதினேழு தேதிக்குள்ளார கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் ரீதியாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் ஒரு காரியத்தை ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, அது நடக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் போய் பதினொன்றாம் இடம் குறிப்பாக லாபஸ்தானத்தில், அதுவும் குறிப்பாக உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கக்கூடிய காலம் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய இப்போ டெம்பரவரியாக வேலை செய்கிறீங்களா, உங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி நீங்கள் வெளிநாடு வெளி மாநிலம் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்களா, கண்டிப்பாக நீங்கள் வந்து அதாவது உங்களுக்கு வெளிநாடு வெளி மாநிலம் போகிறதுக்கு உண்டான யோகத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி சுக்கிரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாகனத்துக்கு அதிபதி அவர் தான். இந்த வண்டி வாகனம் எடுக்கணும் மாற்றணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் பதினேழு தேதிக்குள்ளார நீங்கள் எடுக்கிறதுக்கோ மாற்றுறதுக்கோ கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. பதினேழு தேதிக்குள்ளார இது நடக்கும். சரிங்களா? பதினேழு தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்து அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ அதுக்கு மேலே கண்டிப்பாக கொஞ்சம் சிரமமான நேரம். அதனால் ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால் பதினேழு தேதிக்குள்ளாரையே அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதிபதி சுக்கிர பகவான் நல்ல இடத்துல இருந்தாலும் கூட இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது ரெண்டாவது வீட்டுக்கும் அஞ்சாவது வீட்டுக்கும் உங்களுக்கு புத்திரக்காரகன் சொல்கிறவர் யாருன்னா இந்த புதன் பகவான் தான். இந்த புதன் பகவான் வந்து இப்போ எங்கே இருக்கிறாருன்னா அதாவது உங்களுக்கு பன்னெண்டாவது வீட்டில் இருக்கிறாரு, மறைஞ்சு நிற்கிறாரு. சரிங்களா? உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது உங்களுக்கு வந்து புத்திரக்காரகனும் தனக்காரகனும் சொல்லக்கூடிய அதாவது புதன் பகவான் வந்து இப்போ இருக்கக்கூடிய இடம் வந்து பன்னெண்டாம் இடம். அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த புதன் பகவான் வந்து ஒன்பதாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து அந்த ரிஷப் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசி உங்கள் ராசிக்கு வந்துடுவார். அப்போ வந்துட்டார் அப்படின்னா ஒன்பதாம் தேதியிலிருந்து அடுத்தது இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் அவர் வந்து உங்கள் வீட்டில் தான் இருப்பார். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக அதாவது உங்களுக்கு வந்து கரெக்டான்றது குழந்தை பாக்கியத்துக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அதாவது ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியம் கொடுக்கறதுக்கு நல்ல வாய்ப்பு. ஏன்னா புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி அப்போ உங்கள் ராசிக்கு தான் வராரு, உங்கள் ஜென்மத்துக்கு தான் வராரு. அது கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசியில் தான் இருக்கிறாரு. அப்போ உங்கள் ராசியில் இருக்கிறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி இந்த மாதம் முழுவதுமே வைகாசி மாதம் முழுவதுமே சூரிய பகவான் வந்து உங்கள் ராசியில் தான் இருப்பார். இடையில அந்த பயிற்சி அடைய மாட்டார். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலஸ்தரக்காரகன், மாங்கல்யக்காரகன் அதே மாதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செவ்வாய் தான். அந்த செவ்வாய் பகவான் மூணாம் இடத்துல போய் இன்றைக்கி நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறதுனால இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மாங்கல்ய யோகம் அப்படின்னு ரிஷபராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி முடிஞ்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அமைதியாக இருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு நல்லது. ஏன்னா மாங்கல்ய காரகன் வந்து மூணாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. அதனால் கிட்டத்தட்ட வைகாசி இருபத்தி நாலு தேதி வரைக்குமே கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம இருக்கணும். அதுக்கு மேலே தான் ஓரளவுக்கு கண்டிப்பாக நமக்கு வந்து திருமணஸ்தானம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியும் அதே மாதிரி பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் குரு பகவான் வந்து உங்கள் ஜென்மத்தில் இருந்துட்டு இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு தான் அதாவது வந்து அவர் வந்து எங்கே போனார் அப்படின்னா மூணாம் இடம் உங்கள் ராசிக்கு வந்து மூணாவது மூணாவது ராசி உங்கள் வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு மிதுன ராசிக்கு பயிற்சியானார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரு பகவான் ரெண்டாம் இடத்துல நட்பாக இருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு நூறு சதவீதம் ஹெல்த்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலே உங்களுக்கு உடல் உபாதைகள் கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு லாபஸ்தானம் இதுக்கு மேலே நீங்கள் வந்து இந்த மண், மனை, வீடு, வாசல், இடம், பூமி இந்த மாதிரி எதாவது வாங்கலாம், ஆல்ட்ரேஷன் பண்ணலாம் பண்ணலாம்னா இதுக்கு மேலே தான் உங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன முயற்சி பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடந்திருக்காது. ஏன்னா உங்களுக்கு ஜென்ம குருவாக இருந்தார் பார்த்தீங்களா, அதனால் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலமாகவே உங்களுக்கு எதுவுமே சப்போர்ட் பண்ணலை. அப்போ இதுக்கு மேலே தான் ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார், இதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி வந்து சனி பகவான் இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு தான் வந்திருக்கிறாரு. அப்போ பதினொன்றாம் இடத்துக்கு வந்த காலகட்டம் கிட்டத்தட்ட இன்னொரு ரெண்டரை வருட காலம் அந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் தான் இருப்பார். அதனால் சனி பகவானுடைய பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால, ஏன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்துட்டதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல வந்ததுனால லாபச்சனியே வந்ததுனால தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு பண வரவு கண்டிப்பாக வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் ரெண்டில் குரு இருந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் குடும்பத்தில் இருந்து ஏற்பட்ட சங்கட சலிப்புகள் சரியாகி ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக விலகி குடும்பத்துக்குள்ளார ஒரு நிம்மதி சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துக்கு உங்களுக்கு ராகு பகவான் கர்ம ராகுவாகவும், அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் இடத்துல சுகஸ்தான கேதுவாக வர்றதுனால எழுபது சதவீதம் கண்டிப்பாக இந்த ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு நல்லா இருக்குது. எப்படி பார்த்தாலுமே மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு முழுமையாக சூப்பராக நல்லா இருக்குது. ஆனால் என்னென்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி அந்த சுக்கிர பகவான் பதினேழாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து மீன ராசியிலிருந்து அடுத்தது மேச ராசிக்கு வர வரைக்குமே கொஞ்சம், அதாவது பதினேழாம் தேதிக்குள்ளார நான் சொல்கிற மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். அந்த பதினேழாம் தேதிக்கு மேலே தான் சின்ன சின்ன தடைகள் வரும். அது எதுக்கும் உங்கள் சுய ஜாதகம் திசா புத்தி நல்லா இருக்கா அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா திசா புத்தி மட்டும் நல்லா இருந்து அதே மாதிரி உங்களோட கிரக நிலைகள் நல்லா இருந்ததுன்னா நான் சொல்கிற மாதிரி இந்த பதினேழு தேதிக்குள்ளாரியே உங்களுடைய கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதை தவிர இந்த மூணு கிரக பயிற்சியுமே உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் கொடுக்க போகிறாரு. சரிங்களா? இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.